ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode 119. போன எபிசோடு நம்ம நமி ஒரு வழியா அவளை பொழந்து கட்டிட்டா. அதே நேரம் இங்க ஜோரோ இந்த அர்க்கானிய மாட்ட மாட்டேன், இவன் கூட சண்டை போடுறதுக்காக ரெடியா நிப்பான். அவன் ஒரு ஸ்டீலுன்னு இவனுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஸ்டீலை இவன் வெட்டுனாதான் இவன் அடுத்த லெவலுக்கு போக முடியும்னு சொல்லி உயிரே போனாலும் பரவாயில்ல நான் இம்ப்ரூவ் ஆகியே தீரணும்னு அவன் கூட சண்டை போட ரெடியா நிக்கிறான். அதை பார்த்து அவனுக்கே ஆச்சரியம். ஏன்னா அவன் அந்த டைஸ் டைஸ் ஃப்ரூட்டை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மிஸ்டர் ஒன்னை வெட்டுறதுக்கு ஏகப்பட்ட ஸ்வாட்ஸ்மேன் முக்கு முக்குன்னு முக்கனானுங்களாமா. ஆனா இது வரைக்கும் ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட போட்டது இல்ல. இதை மட்டும் நம்ம பையன் பண்ணிட்டான், கண்டிப்பா நம்மால பெரிய ஆள் தான். ஆனா ஸ்வாட்ஸ்மேன் யாருமே இது வரைக்கும் இவனை டிஃபீட் பண்ணதே இல்லையாமா. இதெல்லாம் கேட்டவொடனே நம்மால கிண்டல் பண்ணுவான். இந்த கதை எல்லாத்தையும் ஓரங்கட்டி வையி, நீ இதுக்கு முன்னாடி எத்தனை ஸ்வாட்ஸ்மேன் கூட வேணாலும் சண்டை போட்டுக்கலாம், ஆனா நீ இதுக்கு முன்னாடி என்னைய மீட் பண்ணது இல்ல, அதனாலதான் இப்ப உசுரோட சுத்திட்டு இருக்க. இனிமேட்டு உன்னோட வரலாறே மாற்றி எழுதப்படும், என்ன மீட் பண்றதுக்கு முன்னாடி என்ன மீட் பண்ணதுக்கு அப்புறம்னு. அதனால சண்டைக்கு தயாரான கெத்தா கத்திய நீட்டின உடனே உன் கத்தியை விட உன் நாக்கு ஷார்ப்பா இருக்கேன்னு கிண்டல் பண்ணிட்டு வேகமா அட்டாக் பண்ண ஓடி வருவான். அப்படியாடா வழுக்க மண்டே, வா வா ஒரு கை பாத்துறேன் பானா. அந்தவன் வந்த வேகத்துல கையை வச்சு அட்டாக் பண்ண மாட்டான், காலை வச்சுதான் அட்டாக் பண்ணுவான். பார்த்தா காலே பெரிய சைஸ் பிளேடா மாதிரி இருக்கும். அப்படியே கெத்தா ஜோரோ தடுப்பான். பார்க்கலாம் எவ்வளவு நேரத்துக்கு நீ தாக்கு பிடிக்கிறேன்னு, கண்டிப்பா உன்னால முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவானா. நீ எவ்வளவு நேரத்துக்கு தாக்கு பிடிக்கிறேன்னு அதையும் பார்க்கலாம். உடனே அவன் கத்தியை தட்டி விட்டு மறுபடியும் கையை வச்சு அட்டாக் பண்ணுவான். ஜோரோவும் கஷ்டப்பட்டு தடுப்பான். அப்படியே அவன் ரெண்டு கையை யூஸ் பண்ணி என்னென்னமோ வித்தையெல்லாம் காட்டி அடிப்பானா. அத ஜோரோ தடுத்த ஃபோர்ஸுக்கே காலு சும்மா தேய்ச்சிக்கினே பின்னாடி போகும். அந்த அளவுக்கு வெறி பிடிச்சி அந்த வெளுத்த மண்டையன் பயங்கரமா அட்டாக் பண்றான். இப்படியே ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வேற லெவல்ல மாத்தி மாத்தி போய்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருமே ஈக்குவலா சண்டை போடுவானுங்க. ஜோரோ ரெண்டு கத்தியை வச்சு மட்டும் தான் சண்டை போடுவான். அப்படி சண்டை போட்ட நம்மால என்ன பண்ணுவான், ஒரு கட்டத்துல அங்கும் போது அவன் வயித்துல ஓங்கி ஒரு மிதிய விடுவானா, அதுலயே அவனுக்கு லைட்டா கேர் ஆயிரும். அந்த டைமுங்கும் போது கத்தியை வச்சு மூஞ்சிலேயே ஒரு அடி அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போய் நிப்பான். எப்படி நம்மால மாஸ்க் காட்டிட்டானா, இதுக்கப்புறம் தான்டா வேடிக்கையா இருக்குன்னு சொல்லி வாயில மூணாவது கத்தி எடுத்து வைப்பானா. அதை பார்த்துட்டு அப்படியே கடுப்பாவான். அதுக்கப்புறம் கிரின்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மின்னல் வேகத்துல வந்து அவனை ஒரே வெட்டு. அப்படியே மிஸ்டர் ஒன் தெரிச்சடிச்சு விழ வரும்போது டைகர் டிராப்னு அடுத்த ஒரு வெட்டு. அப்படியே அவன் ஃபுல் எனர்ஜியை யூஸ் பண்ணி அடிச்ச அடியில அந்த இடமே புகை மண்டலம் ஆயிரும். அந்த அளவுக்கு பையன் வெறியோட கத்தியை வச்சு அட்டாக் பண்ணியிருக்கான். சார் ரைட்டு, ரெண்டு துண்டா போயிட்டானா நாலு துண்டா போயிட்டானான்னு அப்படியே லுக்கு விடுவான். அங்கதான் ஒரு பெரிய ஷாக்கு என்னன்னா அந்த மொட்டை அடிச்ச மூதேவிக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழல. நான் தான் சொன்னேன்ல பாத்தியா உன்னால நீ எதுவும் பண்ண முடியலன்னு லெஜண்ட் சரவணன் அண்ணாச்சி மாதிரியே போஸ்ட் கொடுப்பான். அது லைட்டா நம்மளுக்கு ஷாக்கா தான் இருக்கு. கஷ்டப்பட்டு இவ்வளவு அட்டாக் பண்ணதுல லைட்டா ஒரு சின்ன கோடு விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒண்ணுமே ஆகல. இது வரைக்கும் நம்மால இந்த அளவுக்கு அட்டாக் பண்ணி ஆப்போசிட் சைட்ல ஆப்போனன்ட் நின்னதே இல்லையாமா. ஃபர்ஸ்ட் டைம் இந்த பிக்காலிப்பா எப்படி நிக்கிறான். ஆனா நம்ம ஜோரோ பண்ண அட்டாக் எல்லாமே நல்ல சாலிடான அட்டாக் தான். உடனே அவன் ஆமா நல்லா தான் அட்டாக் பண்ண, நல்ல வேலை இதுக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ணல, பண்ணி இருந்தா இந்நேரத்துக்கு நீ இங்க இருந்திருக்கவே மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு வேகமா வந்து ஒரு கிக்கு விடுவான். ஜஸ்ட் மிஸ்ல நம்மால எஸ்கேப். ஏன்னா அந்த எடுபட்ட பையன் இவ்வளவு வேகமா வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி அவன் அட்டாக் பண்ணும்போது தான் நம்மால ஒரு விஷயத்தையே ஒழுங்கா நோட் பண்ணுவான். அவன் மொத்த பாடியுமே பிளேடு தான், அதுலயும் ஃப்ரண்ட் பேக் எண்ட்லாம் எதுவுமே கிடையாது, எல்லா சைடுமே ஃப்ரண்ட் சைடா தான் இருக்கு. அந்த ஷாக்ல இருக்கும் போதே அந்த மூதேவி பையன் ஒரு பல்ட்டியை போட்டுட்டு கைய சேர்த்தி வச்சு ஓங்கி ஒரு அடி அடிப்பான். நல்ல வேளை ஜோரோ தடுத்துட்டான். ஆனா தடுத்ததுக்கே பின்னாடி இருக்க பில்டிங் எல்லாம் பீஸ் பீஸா போயிருச்சு. தடுக்காம விட்டு இருந்தான்னா நம்மாலே பீஸ் பீஸா போயிருப்பான் போல. பயங்கரமா பிரஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பானா. ஜோரோவே கஷ்டப்பட்டு தான் தடுப்பான். ஏன்னா அந்த மூதேவி அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரஷர் கொடுத்து ஒரு தள்ளு தள்ளுவான். நம்மால திருச்சடிச்சு அங்க இருக்க பில்டிங்ல போய் விழுவான். அந்த பில்டிங் மொத்தமும் ஜோரோ மேல விழும். அப்படியே அந்த இடமே புகை மண்டலமாயிரும். பின்ன அத்தாதண்டி பில்டிங்க ஜேசிபி வச்சு இடிக்கணும். இந்த மொட்டை மூதேவி ஒரே செகண்ட்ல இடிச்சு தள்ளலாம்னா இல வேற போசு, ஹேய் நான் தான்டா பெரிய வெண்ணன்னு. அதுக்கப்புறம் அப்படியே சுத்தி சுத்தி ஜோரோவை தான் தேடுவான். இங்க நம்ம பையன் யோசிச்சுட்டு இருப்பான். என்னன்னா ட்ரைனிங்னு வரும்போது மத்தவங்க யாரும் பண்ண முடியாத அளவுக்கு தான் இவன் ட்ரைனிங்கே இருக்கும். ஏகப்பட்ட கஷ்டமான சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு ஹேண்டில் பண்ணியிருக்கான். ஆனா இப்படி ஒரு சுச்சுவேஷனை இது வரைக்கும் அவன் பார்த்ததே இல்ல. பாவம் பையன் பில்டிங்க்கு நடுவுல மாட்டி நசுங்கி கிடப்பான். நம்மால சண்டே ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னான், இப்ப மட்டும் இவன் ஸ்வாட வச்சு அவனை அட்டாக் பண்ணி காலி பண்ணிட்டான்னா இதுக்கப்புறம் அவனால ஸ்டீல கட் பண்ண முடியும். ஆனா அவன் என்ன சொன்னான், இது வரைக்கும் எந்த ஸ்வாட்ஸ்மேனுமே என் மேல சின்ன ஸ்கிராட்ச் கூட போட்டது இல்லைன்னா ஜோரோ அவனோட ஃபுல் எபிலிட்டியை காமிச்சுமே அவன் மேல ஒரு சின்ன கிராக்கு கூட போட முடியலையே அப்படின்னா எது என்கிட்ட பத்தல, அந்த அளவுக்கு நான் பவர்ல கம்மியா இருக்கேன்னு பயங்கர காண்டாவான். அப்ப ஒரு பிளாஷ்பேக் என்னன்னா நம்ம ஜோரோ சின்ன வயசுல அவன் டீச்சர் கிட்ட ஒரு டவுட் கேட்டிருப்பான். அதாவது ஸ்டீலையே கட் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஸ்வாட்ஸ்மேன் யாராச்சும் இருக்காங்களா என்னன்னு. அவரு ஆமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை காமிச்சு அதை தூக்கிட்டு வீசி கத்திய வச்சு ஒரே போடா போடுவாரு. ஆனா அந்த பேப்பர் கட் ஆகவே இல்ல. என்ன கட் ஆகவே இல்ல, இதுக்கு எதுக்கு இவ்வளவு பில்டப்னு கேட்டா அவர் அப்பதான் தெளிவா சொல்லுவாரு. என்னன்னா அதாவது இந்த பேப்பரை கட் பண்ற அளவுக்கு கூட திறமை இல்லாத ஆளுகளும் இருக்காங்க, ஸ்டீலையே கட் பண்ற அளவுக்கு திறமையான ஆட்களும் இருக்காங்க. அவங்களால ஸ்டீல் மட்டும் இல்ல, ஸ்வாடை யூஸ் பண்ணி எதை வேணாலும் கட் பண்ண முடியும். ஸ்ட்ராங்கான ஸ்வாட்ஸ்மேன் அவங்க எதை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்காக எதை வேணாலும் கட் பண்ணுவாங்க, புரியுதா அப்படின்னு ஒரு உபதேசம் பண்ணியிருப்பாரு. சின்ன பயல அந்த பயலுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா ஒண்ணுல மட்டும் தெளிவா இருந்தான். அதாவது இந்த உலகத்துல எதுவா இருந்தாலும் அதை வெற்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஸ்வாட்ஸ்மேனா மாற போறேன்னு குயினாவை பார்த்து வெறியோட சொல்லியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு பையன் வெறி கொண்டு எந்திரிப்பான். உடனே அந்த மொட்டை மூதேவி சீக்கிரம் சீக்கிரம் தட்டு புட்டுன்னு வந்து என்னைய வெட்டு, எப்படியே டிஃபன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா என் பாடியை வெட்டலாம் முடியாது, அதனால சண்டை போட ட்ரை பண்ணுன்னு ஜோரோவையே நக்கல் பண்ணுவான். ஆனா நம்மால ஒரு படி மேல, சாரிப்பா என்னால உனக்கு அந்த அற்புதத்தை காட்ட முடியலமா. இத சொல்லும் போதே அவன் மேல விழுந்துச்சே பில்டிங், அதை நம்மால ஒண்டியால நின்னு தூக்கிட்டு இருப்பான். ஏன் அவனுக்கு காட்ட முடியலன்னு சொன்னான்னா அவன் மட்டும் அப்படி ஸ்டீல வெட்டுறதை காட்டினான்னா அந்த மொட்டை மூதேவி தான் உயிரோட இருக்க மாட்டானே. உடனே அவனும் அப்படியே முடிஞ்சா ட்ரை பண்ணுவான். அவ்வளவு பெரிய பில்டிங்கை தூக்கிட்டு அவன் மேல வீசிடுவான். அவன் அந்த பில்டிங் அவன் தலைக்கு பக்கத்துல வர வரைக்கும் வெயிட் பண்ணி என்னால இந்த உலகத்துல எதை வேணாலும் பீஸ் பீஸா கட் பண்ண முடியும், ஆனா ஸ்வாட்ஸ்மேனால எல்லாம் முடியாது, இப்ப பாடுறான்னு அட்டாக் பண்ண ரெடியா நிப்பான். உடனே நம்மளும் கத்தி எடுத்து சண்டைக்கு ரெடியா வெறித்தனமா நிக்கிறதோட இங்க ஜோரோக்கு ஒண்ணும் புரியல. அவனால பண்ண முடியுதுன்னா ஏன் கத்திய வச்சிருக்க நம்மளால பண்ண முடியல அப்படின்னா இதுக்கு தேவை த்ரஸ்ட். முடிஞ்ச அளவுக்கு பவர் கொடுத்தா மட்டும்தான் இவனால அச்சீவ் பண்ண முடியும்னு முடிவு பண்ணிட்டான். அந்த டைமுங்கும் போது அவன் ஜஸ்ட் கையை விரிச்சு அட்டாமிக் ஸ்பேர்னு மட்டும் தான் சொல்லுவான். அந்த மொத்த பில்டிங்குமே ஸ்கொயர் ஸ்கொயரா கட் ஆகும். அந்த டைம் நம்மால வேகமா ஓடி வந்து அந்த கல் எல்லாத்தையுமே கட் பண்ணி வீசிக்கிட்டு சும்மா பாஞ்சி வருவான். வரவனை பார்த்தவனே தெரிஞ்சு போச்சு பையன் வெறியோட வந்துகிட்டு இருக்கான்னு. சோ கண்ட மேனி அவனை அட்டாக் பண்ணுவான். அவன் பண்ற அட்டாக் எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு தடுத்துக்கிட்டே பின்னாடி போவான். ஒரு கட்டத்துல போது அப்படியே சொருக போவானா. அதுல அவன் ஒரு பேக் ஜம்ப் அடிச்சு எஸ்கேப் ஆகி செம்ம கான்ல திருப்பி நம்ம ஜோரோவை அட்டாக் பண்ணுவான். அவன் கத்தியை வச்சு அசால்ட்டா தடுத்து அதுக்கப்புறம் கத்தியை வச்சு அவன் மூஞ்சோட ஒரு போடு போடுவான். அவனால அவன் ஃபோர்ஸ் தாங்க முடியாம அப்படியே பேக் பெல்ட் அடிச்சு போய் நிப்பான். அட அதோட நம்ம ஜோரோ விடல, சடனா முன்னாடி வந்து கிராப் கிராப்னு சட்டுன்னு ஒரு வெட்டு அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். பரவாயில்ல இந்த டைம் வெட்டு விழுந்திருக்கும்னு பார்த்தா அதான் இல்ல, அந்த மூதேவி இன்னும் ஃப்ரெஷ்ஷா ஃப்ரிட்ஜ்ல வச்ச ஆப்பிள் மாதிரியே இருப்பான். ஜோரோவே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆயிட்டான், என்ன இந்த பேதியில போனவனுக்கு எதுவுமே ஆகலையேன்னு. உடனே அவன் பார்த்துட்டு என்ன தம்பி பயமா இருக்கா, ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், என்னெல்லாம் நீ ஸ்வாட்ஸ்மேன்னு நினைக்காத, என்கிட்ட உன் பாடியை கிழிக்கிற அளவுக்கு ஏகப்பட்ட வெப்பன்ஸ் இருக்கு காட்டவான்னு சொல்லிட்டு கையில இது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டா பிளேட கொண்டு வந்தவன் இப்ப அப்படியே அடுக்கடுக்கா கொண்டு வர்றான். ஜோரோவே ஒரு செகண்ட் பார்த்துட்டு மிரண்டுருவான். அட அப்படியே வந்து அட்டாக் பண்ணா கூட பரவாயில்லையே, அது பயங்கரமா ஸ்பின் ஆகுது. உடனே ஜோரோ நீ ஸ்வாட்ஸ்மேன் இல்ல ஓகே, ஆனா நான் அசசின்னு சொல்லிட்டு வேகமா வந்து அட்டாக் பண்ணுவானா. அதான் அவன் கையில ஸ்பின் ஆகிற பிளேட வச்சு தடுப்பான். உடனே அதுல இருந்து ஸ்பார்க்ஸ் வரும். ஜோரோவே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆயிருவான். அப்படின்னா அது எவ்வளவு வேகமா சுத்தணும். அண்ட் அது மட்டும் இல்லாம அவனோட கத்தியை அது தள்ளி விடுது. நம்மால இவ்வளவு ஃபோர்ஸ் கொடுத்துமே அதை தள்ளுதுன்னா அப்ப அதோட வேகம் வேற லெவல்ல தான் இருக்கு. இதுல வேற அவன் ஒரு தள்ளு தள்ளுவான், நம்மால அப்படியே திருச்சி அடிச்சு பேக்ல வருவான். அந்த செகண்டுங்கும் போது நான் உன்னை தெறிக்க விட போறேன்டான்னு சொல்லி ஒரு அடி அடிப்பானா, நம்மால ரத்தம் திருக்க திருக்க திருச்சடிச்சு போய் விழுவான். அதோட விடல மறுபடியும் அடுத்த அட்டாக் அந்த பிளேட வச்சு வயித்துல டைரக்டாவே அடிச்சிருவான். நீ என்ன தப்பா ஜட்ஜ் பண்ணிட்டேன்னு சொல்லி அவனோட கையை பிளேடா மாத்தி ஒரு தட்டு தட்டுவான். மாலோட 3 கத்தி பிளஸ் பாடியில இருந்த கொஞ்சம் ரத்தம் அப்படியே திருச்சிரும். அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவன் புடிச்சிருக்க கத்தியே தெரிச்சிருக்குன்னா ஜோரோ தெரிச்சிருக்க மாட்டானா, அங்க இருக்க பில்டிங்ல இடிச்சு விழுவான். அவ்வளவுதான், ஒரு வழியா அவனை மட்ட பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இவன் காலி, ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்துல வருவான். இங்க ஜோரோக்கு செம காண்டாவும். ஏன்னா உலகத்திலேயே பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மானுன்னு அந்த ஹாக்கை கிட்ட சவால்லாம் விட்டு வந்தான். ஆனா இப்போ இந்த தடிமா துப்பாயில கூட அட்டாக் பண்ண முடியல. அதை நினைச்சு செம காண்ல இருப்பான். மிஸ்டர் ஒன் வந்து பார்த்துட்டு என்ன இன்னும் மூச்சு விடுற பரவாயில்லையம்மா, மூச்சு விடுறது மட்டும் இல்லடா உன் மூச்சையே நான் தான் எடுக்க போறேன்னு பையன் மறுபடியும் கஷ்டப்பட்டு கெத்தா எந்திரிப்பான். அவனுக்கு வேற வயித்துலயும் கையிலயும் பயங்கரமா அடிபட்டு இருக்கு. இந்த நிலைமையில நீ எப்படி சண்டை போடுவேன்னு நக்கலா கேட்பான். அம்மால முக்கிக்கிட்டே நீ ஒன்னும் ஸ்வாட்ஸ்மேன் இல்ல, இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் நான் என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் என்னோட ஃபீலிங் உனக்கு புரியாதும்பா. அவன் உன்னை புரியவும் தேவையில்ல ஒரு வெங்காயமும் தேவையில்லைன்னு அவன் கையை வச்சு கிராஸ்ல 2 வெட்டு போடுவான். அதுல பின்னாடி இருக்க பில்லரே 10 ஸ்லைஸா போயிரும். அப்ப ஜோரோக்கு எந்த அளவுக்கு வெட்டு வந்திருக்கும். இது டைரக்டான ஹிட். சொல்ல போனா 3 அட்டாக்ல நம்மால முக்க வச்சிட்டான். அப்புறம் என்ன தூண் உடஞ்சிருச்சு. பின்னாடி இருக்க பிரிட்ஜ் எல்லாம் அப்படியே சல்லி சல்லியா நொறுங்கி அப்படியே ஜோரோ மேல விழ வரும். இன்னைக்கு எனக்கு கல்லால நேரம் சரியில்லை போலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே டம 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 டமன்னு அத்தனை கல்லுமே அவன் மேல வந்து விழும். இவன் அவ்வளவுதான் சோழியை முடிச்சாச்சுன்ட்டு அவன் பாட்டுக்கு ஸ்டைலா போவான். அவன் ட்ரெஸ்ல ஒரு சின்ன கீறல் கூட இல்ல. இவன் தாயா பயங்கரமா வில்லத்தனம் பண்ணிட்டு போயிட்டான். அந்த டைம் ஜோரோ எல்லாத்தையும் யோசிச்சு பார்ப்பான். என்னன்னா லூஃபி இவங்களை என்ன சொல்லி அனுப்பியிருந்தான், எப்படியாச்சும் விவிய சேஃப்டியா வீட்டுல கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு. இவங்களும் கஷ்டப்பட்டு எப்படியோ அலுப்பர்னா பேலஸ் வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. அதை யோசிச்சு பார்த்துட்டு நம்மால அப்படியே டெரரா எந்திரிச்சு நிப்பான். ஒரு செகண்ட் அந்த மிஸ்டர் ஒன்னே ஸ்டன் ஆயிருவான். ஏன்னா அவன் அத்தனை வெட்டு போட்டுமே நம்ம பையன் இன்னும் கல்லு மாதிரி எந்திரிச்சு நின்னுட்டு இருக்கான்ல, அவனுக்கே ஷாக்கு. அப்படின்னா அவன் மேல விழுந்த எல்லா கல்லையுமே அவன் தள்ளி விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டானான்னு. அப்ப ஜோரோவை காட்டுறாங்க. அவன் மூஞ்சில இருந்து சொட்டு சொட்டா நத்தம் விழும். அப்பதான் அவன் மேட்டர் சொல்லுவான், ஸ்டோன்ஸ் எல்லாம் அவன் மேல விழவே இல்லையாமா, அவனை சுத்தி கல்லா இருக்கும், ஆனா அவன் மேல மட்டும் கல்லு விழல. இதெல்லாம் சொல்லிட்டு அங்க இருக்க பெரிய சைஸ் கல்ல அசால்ட்டா தள்ளி போட்டுட்டு அவனோட கத்தி எடுத்து இதே மாதிரி ஃபீலிங் இதுக்கு முன்னாடி எனக்கு இருந்திருக்கும்பா. அட வேற எப்பயும் இல்ல, அந்த ஹாக்கை இவனை போட்டு கண்டமேடி அட்டாக் பண்ணால அந்த டைம், அதுக்கப்புறம் அந்த அர்லாங்கோட ஆக்டோபஸ் மாட்டி அட்டாக் பண்ணால அந்த டைம் எல்லாம் அவனோட ஹார்ட் பீட்டை அவனால கிளியரா கேட்க முடிஞ்சதாமா. சோ அப்படித்தான் இப்பவும் கேட்க முடியுது. அவனுக்கே டவுட், ஒருவேளை நம்ம சாவுக்கு பக்கத்துல வந்துட்டோமா அப்படின்ட்டு அவனுக்குள்ளேயே யோசிப்பான். அவனால அந்த கல்லெல்லாம் மேல வரும்போது அதை சென்ஸ் பண்ண முடியுது. எப்படின்னா அதை ஒரு உயிரோட இருக்க பொருள் மாதிரி. அதே மாதிரி தான் அங்க இருக்க மரம் மண்ணுன்னு எல்லாத்த பத்தியும் யோசிச்சுட்டு இருப்பான். அப்ப அவனுக்கு அவன் மாஸ்டர் சொன்னதும் ஞாபகத்துக்கு வரும். அதாவது இன்னும் சில ஸ்வாட்ஸ்மேனாலலாம் எதையுமே ஒழுங்கா கட் பண்ண முடியாது அப்படின்னா ஸ்டீலுக்குன்னு ஒரு ரித்தம் இருக்கு, அந்த எபிலிட்டியை வச்சுதான் ஸ்டீலையும் கட் பண்ண முடியும் அப்படின்ட்டு அவனுக்குள்ள பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே நிப்பான். அதை பார்த்த மிஸ்டர் ஒன்னு என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன், இவ்வளவு அடி வாங்கியிருக்கான், அவ்வளவு வெட்டு வாங்கியிருக்கான், ரத்தம் சொட்டு சொட்டா வடியுது, இன்னுமே பையன் உயிரோட நின்னுட்டு இருக்கதை அவனால நம்பவே முடியல. அப்ப அப்படியே திரும்பி ஒரு லுக்கு விடுவான். மிஸ்டர் ஒன்னே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி அந்த ஸ்டீலோட ரித்தமா என்னால ஃபீல் பண்ண முடியுதுன்னு ஷாக்கா சொல்லுவான். அங்க ஜோரோ இப்ப நம்ம நம்ம ஸ்வாடுக்கு ஏத்த மாதிரி ஃப்ளோல இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அங்க தொங்கிட்டு இருக்க மரத்தோட ஓலையை வெட்டுவான். அதுல வெட்டு விழாது. நான் அதே இது அங்க இருக்க பாறையை வெட்டுவான், ரெண்டு துண்டா போயிரும். அதை பார்த்து மிஸ்டர் ஒன் செம்ம காண்டாயிருவான். இன்னும் அத்தனை வெட்டு வெட்டி போசெல்லாம் கொடுத்துட்டு வந்ததுக்கு திருப்பியும் மறுபடியும் எந்திரிச்சு நின்னானா அது இவனுக்கு அசிங்கம் தானே. நான் அடுத்த அட்டாக்குங்கும் போது கம்ப்ளீட்டா அவனை காலி பண்ண போறேன். பானா ஜோரோ ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவான். என்னன்னா எனக்கு ஸ்டீலை கட் பண்ற எபிலிட்டி இருக்குதோ இல்லையோ ஆனான்னு எடுப்பான். உடனே மிஸ்டர் ஒன்னு உன்கிட்ட ஒரே ஒரு கத்தி தான் இருக்கு, அதை வச்செல்லாம் என் அட்டாக்கை தடுக்கிறது ரொம்பவே கஷ்டமானா. ஆனா நம்மால கேஷுவலா நான் ஒன்னும் உன் அட்டாக் எல்லாம் தடுக்க போறது இல்லையாம்பா. அப்போ சாருக்கு தயாராருன்னு சொல்லிட்டு அவன் பிச்சுக்கிட்டு வருவான். அந்த டைம் நம்மால கத்தியை வச்சு அட்டாக் பண்ண ரெடியா நிப்பான்னு பார்த்தா கத்தியை உள்ள சொருகிடுவான். அதுக்கப்புறம் லயன் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சுத்திட்டு ஒரு போஸ்ட் கொடுப்பான். வெள்ள பையன் வந்த வேகத்துல அவன் கத்தியை வச்சு ஒரே போடு. அந்த டைமுங்கும் போது நம்மால கத்தியை லைட்டா வெளியே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். கட் பண்ண அடுத்த செகண்ட் கத்தியை உள்ள வைப்பான். பார்த்தா அங்க மிஸ்டர் ஒன்னு ரத்தம் தெறிக்க தெறிக்க கீழே விழுவான். உடனே அவனுக்கு thank you சொல்லி உன்னாலதான் நான் இவ்வளவு ஸ்ட்ராங் ஆயிட்டேன்பான். அங்க மிஸ்டர் ஒன் முட்டி போட்டுக்கிட்டே என்ன பண்ணா இவன், இவ்வளவு அடி வாங்கி எப்படி இவன் ஸ்ட்ராங் ஆனாங்கிற மாதிரி யோசிப்பான். எங்க பாவம் நம்மளாலேயே முடியாம அப்படியே முட்டி போடுவானா. உடனே அந்த மொட்டை பையன் பார்த்துட்டு என்னடா அடுத்தது டைமண்ட் இல்ல வேற எதையாச்சும் கட் பண்ண போறியான்னு கேட்பான். அதெல்லாம் வேஸ்ட் பான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க மிஸ்டர் ஒன்னு வாயில ரத்தம் தெறிக்க தெறிக்க நீ வின் பண்ணிட்டேன்னு பர்த்னு விழுவான். அவ்வளவுதான், தலையில இருக்க கட்டை ஊத்துருவான். மொத்தத்துல நார்த் பிளாக்ல நம்மாலு சும்மா கெத்தா வின் பண்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.